சப்பாத்திக்குரிய ஈஸி சைட் டிஷ் பாம்பே சட்னி. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மெத்தேடு. இது தேவையானது இதுதான். பூண்டு பொடியாக நறுக்கிக்கணும், வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கணும், பச்சை மிளகா பொடியாக நறுக்கிக்கணும், அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கடலை மாவு கொஞ்சம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கடலை மாவு கரைச்சி வச்சுக்கோங்க, கட்டி முட்டி இல்லாமல் நல்லா. ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுடுறோம். அடுத்தது பச்சை மிளகா போட்டுடுறோம். அடுத்தது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். நல்லா வதங்கி வெந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சு எல்லாம் நல்லா வெந்த பிறகு கரைச்சி வச்ச கடலை மாவை ஊற்றி நல்லா கலந்திங்கன்னா உங்களுக்கு அருமையான பாம்பே சட்னி ரெடி. பாருங்க, அருமையான பாம்பே சட்னி ரெடி. சப்பாத்திக்கு நல்ல சைட் டிஷ். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கும் நல்லா தொட்டுக்கலாம்.